நபிமார்களுடைய அடக்கத்தலம் உள்பட எதுலையும் வழிபாட்டு தலம் எழுப்பக்கூடாது என்பதற்கு 3 சான்றுகளை முன்வைத்தோம். அதற்கு சில விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து வேறு சில Quran வசனங்களையும் Hadhees களையும் சொல்கிறார்கள். அது தர்கா கட்டுவதற்கு உரிய விஷயமே இல்லை. இருந்தாலும் அதுக்கு நம்ம பதில் சொல்லுவோம். முதல் முக்கியமானது எடுத்துக்கொள்வோம். எல்லாத்துக்கும் பதில் சொல்லாமல் இந்த அமர்வு முடியாது இன்ஷா அல்லாஹ். டைம் 10 நிமிஷம் இருக்கிறதுனால இதுல எவ்வளவு சொல்ல முடியுமோ அதான் சொல்ல முடியும். ஆனா கடைசி தொகுப்புறையில் நிறைய சொல்லிக்கலாம். முதலாவதாக நாம என்ன சொன்னோம்னு கேட்டா, நபிமார்களுடைய கபறுகளை மஸ்ஜிதாக ஆக்கி கொண்டார்கள் ஒரு Hadhees. ஒரு Hadhees நல்லடியார்களுடைய கபர்களின் மேலே கட்டிடம் கட்டுற வழிபாட்டுத்தலத்தை எழுப்பினார்கள் மேலே என்று ஒண்ணுலதான் வருது. ஒரு அறிவிப்புல வருது, இத்தகது குபூர அம்பியாயிஹிம் மசாஜிதா, நபிமார்களுடைய கபர்கள் மீது இந்த அறிவிப்புல வரல, நபிமார்களுடைய கபர்களையே வழிபாட்டு தலமாக ஆக்கி கொண்டார்கள் என்று ஒரு அறிவிப்பு சொன்னேன். நல்லடியார்களுடைய கபர்களின் மீது, மீதுனா மீது அர்த்தம் தான் செஞ்சேன், மேலேங்கிறது விட்டுங்கிறார். மேலே மீது ரெண்டு ஒண்ணுதான். நபிமார்களுடைய நல்லடியார்களுடைய கபர்களின் மீது கட்டடம் கட்டியவர்கள் வந்து அல்லாஹ்ட்ட சாபத்துக்குரியவர்கள் சொன்ன. அவங்க அந்த மீதுங்கிறத மேலேன்னு வைத்துக் கொண்டு என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, இதுல மஸ்ஜிதுங்கிற வார்த்தை தான் வருது. நான் Tamil ல வணக்கத்தலம் என்று சொன்னாலும் என்ன வருது? இத்தகது குபூர் அம்பியாயும் மசாஜிதுன்னு வருது. மசாஜித் என்பது மஸ்ஜிதுக்கு பன்மை, பள்ளி மஸ்ஜித் தான் அதுல வருது. இன்னொரு Hadhees ல வந்து நாம அந்த உம்மு அபிசினியாவுடைய Hadhees ல பனவலா கபரிக்கு மஸ்ஜிதா, மஸ்ஜிதுங்கிறது வருது. அவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு முதல் விளக்கிட்டு பதில் சொல்றேன். என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு கேட்டா, இதுல மஸ்ஜிது கட்டக்கூடாதுன்னு தான் வருது, மஸ்ஜிதுங்கிற வார்த்தை வருது. அதுக்கு என்ன அர்த்தமா? இங்க ஒரு ஆள் அடங்கிட்டாரு, அவரை அடக்கம் பண்ணி அந்த இடத்திலேயே பள்ளிவாசல் ஆக்கக்கூடாதான். எதை நம்ம மஸ்ஜிதாக வச்சிருக்கிறோமோ அதுல கொண்டே கபரை வைக்க கூடாது. கபரை தனியா கட்டினோம்னா அதுக்கு பேர் மஸ்ஜிது இல்ல. ஏன்னா நீங்க எல்லாரும் விளங்கி வச்சிருக்கிறீங்க, மஸ்ஜிது என்ற வார்த்தை அல்லாஹ் தொழுகிற பள்ளிவாசலுக்கு தான் பயன்படுத்தப்படும். அது அந்த விளக்கத்தை நீங்க எல்லாம் விளங்கி வச்சிருக்கீங்கல்ல, நம்மள அறிஞ்சு வச்சிருக்கிறோம்ல, அதை பயன்படுத்தி கொண்டு ஆர்குமெண்ட் என்ன வைக்கிறாங்கன்னு கேட்டா, கபூர்களை வந்து நாங்க பள்ளிவாசல ஆக்குறோம், கபூர் இருக்கிற இடத்தையே நாங்க பள்ளிவாசல வச்சு தொழுதுகிட்டு இருக்கிறோம், பள்ளிவாசல் தனியா இருக்கு, தர்கா தனியாவுல இருக்கு. ரசூல்லா வந்து மஸ்ஜிதுங்கிற வார்த்தையில யூஸ் பண்ணிருக்கிறாங்க சொல்றாங்கல்ல. இந்த Hadhees லேயே அவர்களுடைய சொல்லுக்கு மறுப்பு இருக்கிறது. என்ன மறுப்பு இருக்குது? மறுப்புக்கு முன்னாடி ஒரு அடிப்படை சொல்லிடுறேன். அரபு மொழியாக இருந்தாலும் வேற எந்த மொழியாக இருந்தாலும் சில சொற்களுக்கு பெரும்பாலும் கொள்ளக்கூடிய ஒரு அர்த்தம் இருக்கும், சில நேரங்களில் கொள்ள வேண்டிய வேற அர்த்தமும் இருக்கும். அந்த இடத்தை வச்சு தீர்மானிக்கணும். உதாரணமா நம்ம தொழுகைங்கிற வணக்கம் இருக்கிறது. இது எதுக்கு சொல்றேன்னா, இது புரிந்து கொள்வது தெளிவா நீங்க புரியுறதுக்காக தான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். தொழுகை என்ற வணக்கத்தை குறிப்பதற்கு அரபியில சலாத் என்று சொல்லுவோம், எல்லாருக்கும் தெரியும். இந்த சலாத்துனா தொழுகைங்கிற அர்த்தம்ங்க. எல்லா இடத்துலையும் தொழுகைன்னு தான் அர்த்தம் கொடுக்கணும். ஒரு இடத்துல Quran எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய இடம் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு இடத்துல இந்த தொழுகைன்னு குறிக்க இயலாது. சலாத்துங்கிற வார்த்தை வந்திருக்கு, தொழுகைன்ற அர்த்தம் கொள்ளவே இயலாது. என்ன வசனம் அது? மக்காவுடைய காபிர்கள் வந்து காபத்துல்லாவுல வணக்கம் செய்வாங்க இல்லையா? அவங்க வணக்கம் என்னன்னு கேட்டா விசில் அடிப்பாங்க, கை தட்டுவாங்க. இதான் அவங்களுடைய வணக்கம். வேற நம்மள மாதிரி எல்லாம் இறைவனை வழிபடுற மாதிரி வழிபட மாட்டாங்க. இதை பற்றி அல்லாஹ் Quran ல சொல்லும் பொழுது மாக்கான சலாத்துஹும், அவங்களுடைய சலாத்து எப்படி இருக்கிறது என்றால் இந்தல் பைத்தி, பைத்துல்லாவுல காபத்துல்லாவுல இல்லா முகாவும் தஸ்தியா, விசில் அடிப்பதாகவும் கைதட்டுவதாகவும், விசில் சீட்டு அடிப்பதாகவும் கைதட்டுவதாகவும் தான் இருக்கிறது. அது அவங்களுடைய தொழுகையம். சலாத்துங்கிற வார்த்தையை போடுறான். அவங்க தொழுகை எப்படி இருக்குன்னு கேட்டா சீட்டி அடிக்கிறது அவங்க தொழுகையா இருக்கிறது, சலாத்தா இருக்கிறது, விசில் அடிக்கிறது தான் சலாத்தா இருக்குங்கிறான். இந்த சலாத்துங்கிற வார்த்தைக்கு நம்ம தொழுகைக்கு விளங்கி வச்சிருக்கிறோமே, அந்த அர்த்தம் கொடுக்க இயலுமா? இயலாது. ஏன் இயலாது? அந்த சூழ்நிலை அங்க நடக்கிறது, அங்க ஒழுங்கு செய்யல, அவனுக்கு ஈமான் இல்ல, அவன் வந்து கிபிலாவை நோக்கல, ருக்கு செய்தா செய்யல, சீட்டி விசில் அடிக்கிறான், அதை போய் தொழுகைன்னு சொல்ல இயலாது. அதனால அந்த தொழுகைன்ற அர்த்தம் செய்யாம மற்ற எல்லா இடத்துலயும் சலாத்துக்கு தொழுகைன்னு அர்த்தம் செய்யணும். இந்த இடத்துல மாத்திரம் அவங்களுடைய வழிபாட்டு முறை அல்ல அவங்களுடைய வணக்கம், கடவுளை வழிபடுகிற லட்சணம் இப்படிங்கிற மாதிரி கருத்து தான் நாங்க கொடுக்க முடியுமே தவிர தொழுகைன்னு கொடுக்க இயலாது. அந்த மாதிரிதான் மஸ்ஜிதுங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க. அது அல்லாவை நம்ம ருக்கு செய்து, சஜிதா செய்து, ஒழு செய்து, சப்புல நின்று அத்தையாத்து ஓதி, ஓத வேண்டிய Quran வசனங்களை ஓதி சலாம் கொடுக்கிறோமே, அதை செய்யற இடத்தை தான் நம்ம எல்லாரும் மஸ்ஜித் விளங்கி இருக்கிறோம் இல்லையா? மஸ்ஜித் அதுதான், அதுதான் மஸ்ஜித். சில இடங்களில் மஸ்ஜிதுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணப்படும். இந்த மஸ்ஜிதுங்கிற அர்த்தம் கொடுக்கவே முடியாது, கொடுக்கவே இயலாது. அந்த மாதிரி இடத்துல ஒண்ணு என்ன தெரியுமா? நிறைய நான் சொல்லுவேன், எதை இப்ப நம்ம ஆதாரமா காட்டணுமோ அதுவே ஆதாரமா இருக்கிறது. எப்படி சொல்றான்ல, யகூதிகளும் நசாராக்களும், நல்லா கவனிங்க, நான் சொல்வதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். யகூதிகளும் நசாராக்களும் நபிமார்களுடைய கபர்களை மஸ்ஜித் ஆக்கிட்டாங்கன்னு வருது. பள்ளிவாசல கட்டினா யகூதி அப்ப யகூதி தான் மஸ்ஜித் ஆக்கிட்டான்னு வருது. அப்ப யகூதி என்ன பண்ணலாம்? நபிமார்கள் அடக்கம் பண்ணி வச்சுக்கிட்டு பாங்கு மோதினார் நியமிச்சு பாங்கு சொல்லி சப்புல நின்று ஒழு செஞ்சு ருக்கு செய்தா செஞ்சு அத்தையாத்தெல்லாம் ஓதி தொழுவுற பள்ளிவாசல் கட்டின அர்த்தமா? யகூதி நசாரா கட்டுனான ஒண்ணு, அதை மஸ்ஜிதுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யகூதி நசாரா வந்து இப்ப நம்ம கட்டுற மஸ்ஜிதியா கட்டலாம்? இந்த ஹதீஸ்லயே மஸ்ஜிதுக்கு அர்த்தம் என்னன்னு விளங்குது. இந்த ஹதீஸில் மஸ்ஜித் என்று போடப்பட்டது தர்காவைத்தான். அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல அல்லாஹ் வணங்குறதுக்கு பள்ளிவாசல் கட்டுறவன் அதை இல்ல, அவன் அல்லாஹ் வணங்குற கட்டளை, அவன் இறந்து போனவர்களை நபிமார்களை அடக்கம் செய்துவிட்டு அதை மஸ்ஜிதாக்குனான் என்று வருகிறது. இந்த மஸ்ஜிதா ஆக்கியிருப்பான்? நம்ம மஸ்ஜித் நம்ம உம்மத்துக்கு உள்ளதுல அவன் எப்படி மஸ்ஜித் ஆக்கியிருப்பான்? அவன் இந்த முறை அப்ப சொல்லுங்க, யகூதி நசாராக்கள் எல்லாம் தாங்க சொல்லி சப்புல நின்று ஒழு செஞ்சு ருக்கு செய்தா அது அர்த்தம். அப்ப இந்த அந்த காபத்துல்லாவுல சீட்டு அடிக்கிறது நான் சொன்ன சலாத்துங்கிற வார்த்தை, அதுக்கு எப்படி தொழுகேன்னு அர்த்தம் கொடுக்கிறது பொருந்தவே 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 செய்யாதோ, இந்த இடத்திலே வந்த மஸ்ஜித் என்ற வார்த்தைக்கு நீங்கள் பள்ளிவாசல் என்ற அர்த்தம் கொடுத்தால் யகூதி நசாரா அல்லாவை முறைப்படி வணங்கினான், பள்ளிவாசல் கட்டினான் என்று நீங்கள் சொன்னதாக ஆகும். அதான் அர்த்தம். ஏன்னா யகூதி நசாரா கட்டினதாக சொல்லப்படுகிறது. அப்ப என்ன சொல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? யகூதி நசாரா ஆலயத்தை கட்டினான்னு சொல்லல. இத்தகது குபூர அம்பியாயிஹும் மசாஜிது, நபிமார்களுடைய கபர்களை மஸ்ஜிதாக்குனான்னு வருது. நீங்க மஸ்ஜிதுக்கு இப்ப என்ன அர்த்தம் சொல்லி நீங்கள் சமாளிக்கிறீர்களோ, நீங்கள் சொல்லக்கூடாதா, இவர்கள் சமாளிக்கிறார்களோ, அந்த மஸ்ஜித் என்ற அர்த்தத்தை இந்த ஹதீஸுக்கு வச்சு அர்த்தம் செய்யுங்கள். எப்படி அர்த்தம் செய்யணும்? இத்தகது அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள் குபூர அம்பியாயி நபிமாருடைய கபரை மசாஜித, நம்ம எல்லாம் சொல்லக்கூடிய ருக்கு செய்தா செய்யக்கூடிய உழு செய்யக்கூடிய சப்புல நிற்கக்கூடிய பாங்கை காமத்து சொல்லக்கூடிய பள்ளிவாசலாக ஆக்கிவிட்டார்கள் அர்த்தம் செய்வீங்களா? இந்த வசனமே, இந்த ஹதீஸ்ல உள்ள வாசகமே வெளியிலிருந்து தேட வேண்டியதில்லை. மஸ்ஜித் என்பது தர்காவை இங்கே சொல்லப்படுகிறது, பள்ளிவாசல் சொல்லவே இல்லை. அவன் பள்ளிவாசல் கட்டவில்லை, அவனுக்கு தொழுகைக்கு சம்பந்தம் இல்லை. நபிமாருடைய கபர்ல வந்து அவன் வந்து தர்கா தான் கட்டினான். அப்ப மஸ்ஜித் என்ற வார்த்தைக்கு தர்காங்கிற அர்த்தமும் இருக்கிறது சில நேரங்களில், பல நேரங்களில் பள்ளிவாசல் என்ற அர்த்தமும் இருக்கிறது. அந்த அர்த்தம் செய்கிற இடத்தில் தான் அந்த அர்த்தம் செய்ய வேண்டும். அந்த அர்த்தம் இங்க செய்ய இயலுமா? பொருந்துமா? முடிஞ்சு வச்சாக்கதே. அவங்க சொன்ன பதில் இதுதான். Hadhees அவங்களுக்கு தெரிகிறது, Hadhees உங்களுக்கு புதுசு இல்ல. இந்த ஹதீஸை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தத்தை தான் தெரிகிறது, அதனுடைய விளக்கத்தை தான் தெரியல. அவங்க ஊர்ல உள்ள மக்கள் செய்வதை எப்படியா நியாயப்படுத்த வேண்டும். சின்ன வயசுல நமக்கு போதிச்சு விட்டார்கள், தர்காவை பார்த்து பார்த்து வளர்ந்து விட்டோம், இவ்வளவு காலமா கண்டிக்காம இருந்து விட்டோம், இப்ப சொன்னா மக்கள் என்ன நினைப்பார்கள் என்கிற தயக்கத்திற்காக என்னத்தையாவது சொல்லி நியாயப்படுத்துவதற்காகத்தான் இந்த மஸ்ஜித் என்ற வியாக்கியானத்தை சொல்லி அவர்கள் நழுவ பார்க்கிறார்கள். தெல்ல தெளிவாக இது நிறுவிருக்கிறோம். இந்த மீது மேலேங்கிறாங்க பாருங்க, அதுக்கு நான் அப்புறம் வர்றேன். ஒண்ணு ஒண்ணு சொன்ன அக்குவர் ஆணி வரா பிச்சு போட்டு தர்காவை இடிச்சு தகர்க்காம தகர்க்கணுங்கிற எண்ணத்துக்கு நீங்க வராமல் நீங்கள் போக மாட்டீர்கள். இன்ஷா அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லுகிறோம். இந்த இடத்தில் மஸ்ஜித் என்பது தர்காவைத்தான் குறிக்கிறது. தர்காவைத்தான் குறிக்கிறது என்பதற்கு இது மட்டும் ஆதாரம் இல்லை. மஸ்ஜித் என்ற வார்த்தை தர்காவைத்தான் குறிக்கிறது என்பதற்கு இன்னும் பல ஆதாரங்களை வைத்திருக்கிறோம். ஆமா, கேட்டிருந்தோம். அதாவது பொதுக்கப்படல கட்டணம் கட்டக்கூடாது, வலிமான கப்பல கட்டணம்னு வேறுபடுத்தினீங்களே, அதுக்குரிய ஆதாரம் தாங்கான்னு கட்டணம் தரல, அதுவும் தரல. வேற என்னென்னமோ சொல்றாங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். டாபிக் சம்பந்தம் இல்லாதனால் தொகுப்பு நான் வச்சுக்கிருவேன். கட்டணம் கட்ட.
அன்பு நண்பர்களே.